லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தை 39. மார்த்தாவுக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து மார்த்தா மரியாவின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்பொழுது மரியா ஆண்டவருடைய பாதத்தில் அருகில் அமர்ந்து இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நல்ல பங்கை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இறைவனோடு இருக்க வேண்டும், கடவுளோடு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல உள்ளத்தோடு இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாமும் ஆண்டவரை தேட வேண்டும். நீதிமொழிகள் 8:17 பார்க்கிறோம். என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டு பிடிப்பார்கள். தாவீது ஒவ்வொரு முறையும் போருக்கு செல்லும் போதெல்லாம் ஆண்டவரை தேடுவார். நான் இந்த போருக்கு செல்லலாமா, எனக்கு வெற்றி தருவீரா என்றெல்லாம் கடவுளோடு உறவாடி நேரம் செலவழித்து செல்லுவார். 1 குறிப்பேடு அதிகாரம் 14 இறைவார்த்தை 10. தாவீது கடவுளிடம், நான் பெலிஸ்தியரை எதிர்த்து செல்லலாமா, அவர்கள் என் கையில் ஒப்புவிப்பீரா என்று கேட்டார். ஆண்டவர் அவருக்கு பதிலுரையாக, போ, அவர்களை உன் கையில் ஒப்புவிப்பேன் என்றார். வசனம் 14. தாவீது திரும்பவும் கடவுளின் ஆலோசனையை கேட்டார். 17. தாவீதின் புகழ் எல்லா நாடுகளிலும் பரவியது. அனைத்து மக்களினங்களும் அவருக்கு அஞ்சி நடுங்கும்படி ஆண்டவர் செய்தார். ஆக கடவுளை நாம் தேடினோம் என்றால் கடவுள் நமக்கு வெற்றியை தருவார். திருப்பாடல்கள் 34:10. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. விடுதலை பயணம் 5வது அதிகாரத்திலே மோசே சொல்லுகின்றார் பார்வோனை பார்த்து. விடுதலை பயணம் 5:1. மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் வந்து அவரை நோக்கி, பாலை நிலத்தில் எனக்கு ஒரு விழா எடுக்குமாறு என் மக்களை போகவிடு என இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைத்துள்ளார் என்று அறிவித்தனர்.